குழந்தைகளுக்கு பால் பற்கள் விழுந்தவுடன் சில வாரங்களில் நிரந்தர பற்கள் முளைத்துவிடும். ஏனென்றால் குழந்தைகளுக்கு பால் பற்களின் வேர்களுக்கு கீழாக நிரந்தர பற்கள் இருக்கும். இந்த பற்கள் வெளிவர தயாராகும் காலம் வரை பால் பற்கள் குழந்தைகளின் வாயிலேயே இருக்கும். நிரந்தர பற்கள் வெடிக்க தொடங்கியதும் பால் பற்கள் விழத் தொடங்கும். நிரந்தர பல் வெடிக்க தொடங்குவதற்கு முன் பால் பற்கள் தற்செயலாகவோ அல்லது வேறு காரணமாக விழுந்து விட்டால் நிரந்தர பல் முளைக்கும் வரை அந்த இடத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இதற்கு ஸ்பேஸ் மெயின்டெய்னர் பயன்படுகிறது. இது ஓர் உலோக சாதனமாகும். இது பக்கத்து பற்கள் காலிடத்தை நோக்கி சாய்வதை தடுக்கிறது. நிரந்தர பற்கள் வெடித்தவுடன் எந்த விதமான நெரிசல் அல்லது தவறான சீரமைப்பு ஏற்படுவதை தடுக்க உதவுகிறது. எதிர்காலத்தில் பற்களில் கிளிப் அணிவதையும் தடுக்கிறது. இந்த செய்தியை வழங்கியோர் கோபால் பல்பொடி. தரமான பல்பொடிகள் மற்றும் டூத் பேஸ்டுகள் கொண்டு தினமும் இருமுறை பல் துலக்குவதின் மூலம் பல் சிதைவு உள்பட பல் பிரச்சனைகளில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம்.